அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மிகச் சிறப்பான ஆண்டாக இருக்கும். பண வரவு நல்லா இருக்கும். நிறைய சுபகாரியங்களை செய்ய போகிறீங்க. உங்கள் வீட்டில் எல்லா நல்ல நிகழ்ச்சியும் எல்லாமே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி January, February, March, April நான்கு மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. இது வரைக்கும் ராசி நட்சத்திரத்துக்கான பலன்கள் இது வரைக்கும் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அளவுக்கு ராசி நட்சத்திரங்கள் வேலை செய்யும். இதை தாண்டி இன்னும் பெரிய அளவில் லக்னத்திற்கான பலன்கள் வேலை செய்யும். இந்த வீடியோவில் சொன்னதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது லக்னத்தை அடிப்படையாக கொண்டு பலன் வரும். அதற்கான பலன்கள் லக்ன பலன்கள் மாதம் மாதம் ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகும். பன்னிரெண்டு லக்னத்துக்குமே ஒவ்வொரு மாதம் ஒன்றாந்தேதி ஆன்சர் ரிலீஸ் ஆகும். அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம், செய்ய வேண்டாம், என்ன இந்த மாதம் நடக்கும், இன்னும் அக்யூரேட்டாக இன்னும் அதிகப்படியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் இன்னும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கலாம். அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தவிர்க்கிறதுக்கான வழிகளை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அது மெம்பர்ஷிப்க்கு மட்டும் அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். அதனால் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாதம் மாதம் ஒன்றாந்தேதி லக்ன பலன் ரிலீஸ் ஆகும், வெளிவரும். அதை பார்த்து பயன்படுத்திங்க. ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லிங்கை ஷேர் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள். கண்கள் மிக அழகாக இருக்கும். மீன்களின் கண்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அதை போல இவர்களின் கண்கள் மிக அழகாக இருக்கும். கண்கள் கவிதை மொழி பேசும். நிறைய விஷயங்களை கண்களிலேயே பேசி கதை சொல்லி முடித்து விடுவார்கள். மிகவும் நுண்ணிய அறிவு படைத்தவர்கள் இவர்கள். சாமர்த்தியம் படைத்தவர்கள் இவர்கள். இவர்கள் கணக்கு தாராளமாக வரும், நன்றாக வரும். இரக்க குணம், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் இவர்கள். அதே சமயம் மிகவும் கண்டிப்பானவர்கள். நேர்மைதான் அவர்களுக்கு பிடிக்கும். இன்னொரு பக்கம் பாசமாக இருப்பார்கள். இவர்களுக்கு எதிரிகள் மிக மிக குறைவு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொருளாதாரத்தில் இரண்டு வகையாக இருக்கிறார்கள். ஒன்று பொருளாதாரத்தில் மிக மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்கள். மற்றொன்று பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலை. பெரும்பாலும் நடுத்தர வர்க்கமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
சேமிப்பில் இவர்கள் மிகச் சிறந்தவர்கள். சேமித்து வைப்பதில் இவர்கள் மிக சமத்தாக சிறப்பாக இருக்கிறார்கள். இவர்களுடைய சேமிப்பு பணம் கண்டிப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் காசு கண்டிப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை மிகச் சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிச்சயமாக உண்டு. எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள். மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் வரும். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு குரு பகவான் அதிபதியாகிறார். ரேவதி இரண்டாம் பாதத்திற்கு சனி பகவான் அதிபதியாகிறார். ரேவதி மூன்றாம் பாதத்திற்கும் சனி பகவான் அதிபதியாகிறார். ரேவதி நான்காம் பாதத்திற்கு குரு பகவான் அதிபதியாகிறார். மீன ராசி ரேவதி நட்சத்திரம் நேயர்களே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி january, february, march, april நான்கு மாதத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசி ரேவதி நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி january மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்க, கடகத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, விருச்சிகத்தில் புதன் இருக்க, தனுசில் சூரியன் இருக்க, மகரத்தில் சந்திரன் இருக்க, கும்பத்தில் சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கு, மீனத்தில் ராகு பகவான் இருக்க. இந்த மாதம் என்ன நடக்கும்? இந்த மாதம் நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். கால்நடைகளால் கூடுதல் லாபத்தை எதிர்பார்க்கலாம். இடமாற்றம் உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. பூர்வீக சொத்தில் கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. மீன ராசி ரேவதி நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி february மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது பகவான் இருக்க, மகரத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருக்க, கும்பத்தில் சந்திரன் சனி இருக்க, மீனத்தில் சுக்கிரன் ராகு இருக்க. இந்த மாதம் என்ன நடக்கும்? வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடந்தேறும். கால்நடைகளால் கூடுதல் ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக எச்சரிக்கையாக செல்லுங்கள். விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் பின்னடைவை தரும். வேலையிலும் வெளிநாட்டு பயணத்திலும் சில சங்கடங்களை சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். மீன ராசி ரேவதி நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி march மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, கும்பத்தில் சூரியன் சனி சேர்ந்திருக்கு, மீனத்தில் சுக்கிரன் சந்திரன் புதன் ராகு நான்கு கிரகங்களும் சேர்ந்திருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் பொன் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் கூட்டாளிகளுடன் பார்ட்னர்ஸ் கூட கொஞ்சம் கிராஸ் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். மீன ராசி ரேவதி நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி april மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். மேசத்தில் சந்திரன் இருக்கு, ரிஷபத்தில் குரு இருக்கு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்கு, கன்னியில் கேது இருக்கு, மீனத்தில் சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கு, சூரியன் சனி ராகுவும் சேர்ந்திருக்க இந்த மாதம் என்ன நடக்கும்? வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. பாக பிரிவினை அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காக நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு வெளியேற வேண்டி வரும். சொத்தில் கோர்ட் கேஸ் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாகன விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. இரண்டு சக்கர வாகனங்கள் செல்லும்போது ஹெல்மெட் அணிந்து செல்லுங்கள். நான்கு சக்கர வாகனங்கள் செல்லும்போது சீட் பெல்ட் அணிந்து செல்லுங்கள். விபத்திலிருந்து தப்பிச் செல்லுங்கள். தலையில் அடிபடுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. ஹெல்மெட் அவசியம் அணிந்து செல்லுங்கள். உடன்பிறப்புடன் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போவது நன்மை தரும். விபத்து இல்லாத ஒரு வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை. Astro Mangudi Maruthan YouTube channel membership join பண்ணிங்க. லக்ன பலன்கள் பன்னிரெண்டு லக்னத்துக்கும் பலன்கள் ஒவ்வொரு மாதமும் இங்கிலீஷ் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகும். மெம்பர்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. அதை பார்த்து மீதி இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன பண்ணணும் பண்ண வேணாங்கிறத அந்த மாதம் முடிவு பண்ணிக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழில் செய்கிறது, தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கோர்ட் கேஸ் எல்லா விஷயங்களுக்கும் அதில் இன்னும் மீதி ஆன்சர் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லிங்கை ஷேர் பண்ணிங்க. இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கப் போகிறோம். நன்றி, வணக்கம்.